ஓம் ஸ்ரீ க்ஷிப்ர கணபதியே நமோ நமஹ. ஓம் ஸ்ரீ அகத்தீசாய நமோ நமஹ. குருநாதரான திருச்சூர் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்களின் திருப்பொற்பாதங்களை சரணம். என் ஆத்ம குருநாதரான வெங்கடேஷ் கோபாலகிருஷ்ணன் அவர்களின் திருப்பொற்பாதங்களை சரணம். அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ லிங்கா அஸ்ட்ரோவின் சார்பாக Astrologer Aayilyam MYTHILI. பதிவில் நாம் ஒரு அற்புதமான ஒரு பிரசன்ன முறையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கும் பிரசன்னம் பார்க்கறதுக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னா, ஜாதகங்கள் பார்க்கும்பொழுது உங்களுக்கு அதில் நிறைய விஷயங்களுக்கான பதில்கள் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் பிரசன்னத்தில் அப்படி கிடையாது. நீங்கள் பிரசன்னம் பார்க்கும்பொழுது உங்களுக்கு உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய கேள்விகளை சொல்ல முடியும். உங்களுக்கான ஒரு பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை பிரசன்னம் மூலம் சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாமல் ஜாதகமே இல்லைங்க, பிறந்த தேதி தெரியாது, நாள் தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு கூட பிரசன்ன முறையில் பலன்கள் கூறப்படும். அந்த பலன்களும் வந்து சரியான முறையில் அவங்களோட நடைமுறை வாழ்க்கைக்கு பொருந்தி வரும். ஸோ இவ்வளவு விஷயங்கள் வந்து இந்த பிரசன்ன முறையில் உண்டு. இது எல்லாமே எதன் அடிப்படையிலனா, ஒரு ஜாதகர் பார்க்க வராங்க அப்படின்னா அவங்க வந்த நேரத்தையும் லக்னத்தையும் அன்றைய நாளோட கிரக சேர்க்கையோடைய அடிப்படையிலும் தான் இந்த பிரசன்ன முறை பலன்கள் எல்லாமே கூறப்படும். பிரசன்ன முறையில் முப்பத்தி ஆறு வகைகள் உண்டு. அதில் நாம் பார்க்குறது நாலு பிரசன்னத்தை பற்றி தான். முதல்ல சோழி பிரசன்னம், அடுத்தது தாம்பூல பிரசன்னம், அடுத்தது ஜாமக்கோள் பிரசன்னம், அடுத்தது அஷ்டமங்கல பிரசன்னம். இந்த சோழி பிரசன்னெல்லாம் பார்க்குறவங்க அப்படின்னா, இந்த சோழி பிரசன்னம் பார்க்கும்பொழுது அதற்கு சில நாட்கள், கிழமைகள், திதிகள் இதெல்லாம் அடிப்படையாக வச்சு தான் பார்க்கணும். இந்த சோழி பிரசன்னம் பார்க்கும்பொழுது ஜாதகரும் ஜோதிடரும் நேரடியாக தொடர்பு கொள்ளணும். அதாவது நேரில் வந்து தான் பார்க்கணும். இந்த பிரசன்ன முறையினாலே அதை நேரில் பார்க்குறது தான். இந்த ஃபோன்லலாம் ஆன்லைனில் ஜாதகம் பார்ப்பாங்க பாருங்கள், அந்த மாதிரியெல்லாம் வந்து பிரசன்ன முறையில் பார்க்கக்கூடாது. இது வந்து நூற்றி எட்டு சோழிகளை வந்து அடிப்படையாக கொண்டு அந்த ஜாதகர் வந்த நேரத்தையே அடிப்படையாக கொண்டு லக்னம் கணிக்கப்பட்டு அதற்கப்புறம் வந்து அந்த நூற்றி எட்டு சோழிகளை வைத்து அவர்களுக்கு வந்து ஒரு சில பலன்கள் வந்து கூறணும். ஸோ இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்தது தாம்பூல பிரசன்னம். தாம்பூல பிரசன்னம் வந்து பார்த்திங்கன்னா, இப்போது பிறந்த ஜாதகம் இல்லைங்க, எங்களுக்கு எதுவுமே தெரியாது, பேராசிக்காக பார்க்கணும், இல்லை ஒரு டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறதுக்காக பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க ஜாதகம் இல்லைங்க, ஆனால் எங்களுக்கு இப்போது என்ன நடக்குதுன்னு தெரியணும், ஏன் இவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு தெரியணுன்றாங்கன்னா, அவங்க இந்த ஜாதகர் வரக்கூடிய வெற்றிலையே அடிப்படையாக வைத்து பிரசன்ன முறையை சொல்கிறது தாம்பூல பிரசன்னம். ஒவ்வொரு வெத்தலைக்குமே ஒவ்வொரு பலன்கள் உண்டு. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமாக நடைமுறையில் பொருந்தி வரும். அந்த ஜாதகர் கொண்டு வர பொருளை வச்சே அவங்களுக்கான பலன்களை வந்து ஜோதிடரால் சொல்ல முடியும், பிரசன்ன ஜோதிடரால். ஸோ இது எல்லாமே அப்படியே அக்யூரேட்டாக பொருந்தி வருங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ ஒரு ஜாதகர் வந்து இந்த தாம்பூலம் பிரசன்ன முறையில் பார்க்க வராங்கன்னா, அவங்க கொண்டு வர அந்த வெத்தலையில் அந்த வெத்தலையோட காம்பு எப்படி இருக்குது, அந்த வெத்தலை வந்து நல்லா இருக்கா, ஓட்டையாக இருக்கா, ஒவ்வொரு வெத்தலையும் எடுத்து பார்க்கும் பொழுது வந்து அதிலே தெரிஞ்சிடும் அதில் எந்தெந்த மாதிரியான பிரச்சனைகள் அவங்க வாழ்க்கையில் பிரதிபலிச்சிட்ருக்குன்றத அவங்க கொண்டு வர வெத்தலையை அடிப்படையாக வச்சு தான் தெரியும். ஸோ ஒரு உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ ஒரு பெண் வந்து வராங்க ஜாதகம் பார்க்க, தாம்பூல பிரசன்னம் பார்க்க அப்படின்னும் பொழுது அவங்களோட வெத்தலையில் வந்து இந்த எட்டு எட்டு வெத்தலை எடுக்கும் போது, எட்டாவது வெத்தலையை எடுக்கும்போது அந்த எட்டாவது வெத்தலை வந்து ஓட்டையில் இருக்குன்னா அக்யூரேட்டாக சொல்லலாம் அவங்களுக்கு வந்து ஒரு சில மாங்கல்யம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் உண்டு, உடல் ரீதியான சில கோளாறுகள் உண்டு அப்படின்றத நம்ம சொன்னோன்னாலே அது ஆமாங்கன்னு வாங்க மறுக்க மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து இந்த தாம்பூல பிரசன்னம் வந்து ஜாதகமே இல்லாதவர்களுக்கு நடைமுறையில் நடக்கக்கூடிய சில பல விஷயங்களை துல்லியமாக எடுத்துரைக்கும். இது வந்து அந்த அவங்க ஜாதகம் பார்க்க வர்றவங்க எடுத்துகிட்டு வர அந்த பொருட்களை வச்சு சொல்லக்கூடிய பிரசன்ன முறையாகும். அடுத்தது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஜாமக்கோள் பிரசன்னம். இந்த ஜாமக்கோள் பிரசன்னத்தில் வந்து என்ன அப்படின்னா, ஒரு காரியங்கள் ஒரு விஷயங்கள் வந்து நீங்கள் செய்ய போகிறீங்க, இப்போ லேண்டு வாங்க போகிறீங்க, இது ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகிறீங்க, வண்டி வாங்க போகிறீங்க, இது எல்லாமே வந்து ஏதோ ஒரு நல்ல விஷயங்கள், ஆஃபீஸ் ஓப்பனிங்காக இருக்கட்டும், ஏதோ ஒரு புதிய பொருட்கள் நீங்கள் வாங்குறீங்க, அது வாங்குறதுக்கு அது உங்களுக்கு நல்லதாக இருக்குமா, வாங்கின பிறகு தொல்லை இல்லாமல் இருக்குமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஜாமக்கோள் பிரசன்னம் சூப்பராக இருக்கும். அதாவது இந்த ஜாமக்கோள் பிரசன்னம் பார்த்திங்கன்னா உதயம், ஆருடம், கவிப்பு, இது மூணு தாங்க இதில் பேசிக்கு. நீங்கள் கேட்ட கேள்விக்கோட அடிப்படையில் என்ன உதயமாயிருக்கு, என்ன லக் என்ன ஆருடம் வந்திருக்கு, என்ன கவிப்பு எங்கே இருக்குன்றத கணக்கில் எடுத்துக்கிட்டு சொல்லக்கூடிய ஒரு பிரசன்ன முறை. இதில் என்ன அப்படின்னா, இதில் உதயத்தை வச்சு ஒரு ஜாதகரோட மனசில் இருக்கக்கூடிய எண்ணத்தை அப்படியே ஸ்கேன் பண்ணி சொல்லலாம். அது எந்த உதயத்தில் இருக்குது, என்ன கிரகங்களோட சேர்க்கையில் இருக்குது அப்படின்றத கணக்கில் வச்சு உங்கள் மனசில் இருக்கிற நீங்கள் இதுக்காக தான் வந்திருக்கீங்க, இந்த கேள்வி தான் கேட்க போகிறீங்கன்றத ஜோதிடரால் சொல்ல முடியும். ஸோ அந்த அளவுக்கு வந்து அதாவது உங்கள் எண்ணத்தை அப்படியே பிரதிபலித்து ஸ்கேன் பண்ணி இது தாங்க, இது நடக்குங்க, இது நடக்காதுங்க, இது சக்ஸஸ், இது அன்சக்ஸஸ், இது ரெண்டுத்தையுமே அப்படியே துல்லியமாக சொல்லி முடிச்சிட முடியும். அது போக இதில் இதை நீங்கள் இதெல்லாம் செஞ்சீங்கன்னா இது மூலம் உங்களுக்கு ஒரு சில மனக்கசப்புக்கள் வரும் அப்படின்றத முதற்கொண்டு சொல்ல முடியும். ஸோ அந்த அளவுக்கு வந்து இந்த ஜாமக்கோள் பிரசன்னம் இதுக்கு வந்து நேரம் காலம் இதெல்லாம் எதுவுமே பார்க்க தேவை கிடையாது. எனி டைம் பார்க்கலாம். ஸோ நைட்டு கூட பார்க்கலாம் இந்த ஜாமக்கோள் பிரசன்னத்தை. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ரொம்ப பிடிச்ச ஒரு பிரசன்ன முறை இந்த ஜாமக்கோள் பிரசன்னம். இது நிறைய பேர் வந்து எனக்கு கால் பண்ணுவாங்க, கேட்பாங்க, இப்போ இது செய்யலாமா செய்யக்கூடாது. உடனே ஜாமக்கோள் பிரசன்னம் எடுத்து பார்த்தோன்னா நமக்கு அதில் ரிசல்ட் தெரிஞ்சிடும். Okay okay not okay. So இது ஓகே not ஓகேன்னு சொல்லும் போது நம்ம நாட் ஓகேன்னு சொல்லிவிட்டு அவங்க எடுத்து பண்ணாங்கன்னு வச்சுக்கலாம், அந்த டைம்க்கே அவங்களோட கர்மா அங்கே ஆக்டிவேட் ஆகிடும். இது நிறைய பேருக்கு நான் சொல்லி அவங்க வந்து ஒரு சிலர் வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க, ஒரு சிலர் வந்து அக்செப்ட் பண்ணாமல் இல்லை பண்ணி பார்க்கலாமேன்னு ட்ரை பண்ணுவாங்க. ஒரே ஒரு கேள்வி ஒரே ஒரு பதில் தாங்க. இதில் ரொம்ப அப்படியே வள வள கொல கொலன்னு எல்லாம் ரப்பர் மாதிரியெல்லாம் இழுக்காது. இது நடக்கும் நடக்காதுன்றதை நம்ம சொல்லிட்டு போயிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ நடக்காதுன்னு தெரிஞ்ச பிறகு அதில் அவங்க டச் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான ஒரு பிரதிபலனை அவங்க அனுபவிச்சு தான் ஆகணும். ஏன்னா இந்த ஜாமக்கோள் பிரசன்னம் வந்து அவ்வளோ அக்யூரேட்டாக உங்களுக்கு வரும். இதுக்கு வந்து உங்களுடைய பிறந்த டேட் ஆஃப் பர்த்தெல்லாம் எதுவுமே தேவை கிடையாது. நீங்கள் கேட்கக்கூடிய அந்த கேள்விக்கான ஒரு நேரம், அந்த நேரத்தை அடிப்படையாக வச்சு தான் இந்த பிரசன்ன முறை வந்து சொல்லப்படும். அடுத்தது அஷ்டமங்கல பிரசன்னம்னு சொல்லக்கூடிய தெய்வ பிரசன்னம். இந்த தெய்வ சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இப்போ ஒரு சிலர் வந்து குலதெய்வத்தோட அருள் கிளி இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கலாம். இன்னும் வந்து கோவில் கட்டுவாங்க, திடீர்னு அந்த கோவில் பாதியில் தடைப்பட்டு போயிடும். மறுபடியும் அந்த கோயில் கட்டும்பொழுது நிறைய பிரச்சனைகள் வரும், சில முடக்கங்களும் வரும். இதெல்லாம் எதனால் வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த அஷ்டமங்கல பிரசன்னம் மிகப்பெரிய ஒரு பலன்களை தரும். இந்த அஷ்டமங்கல பிரசன்னம் பார்க்குறதுக்கு நாள், கிழமை, திதி இதெல்லாம் கட்டாயம் பார்க்கணும். எல்லா நாள்லேயும் இதெல்லாம் பார்த்துட முடியாது. ஸோ இந்த அஷ்டமங்கல பிரசன்னம் வந்து தெய்வத்துக்கு தெய்வ சம்பந்தப்பட்ட காரியங்கள் கை கூடுறதுக்கு பார்க்கப்பட கூடிய ஒரு பிரசன்ன முறை. இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கும், எங்களுக்கு பிறந்த தேதி, வருஷம், நேரம் எதுவுமே தெரியலங்க, ஆனால் எங்களுக்கு இப்போ என்ன நடக்குதுன்னு தெரியணும், எங்களுக்கு எப்போ நல்ல நேரம் தொடங்குதுன்னு தெரியணும்னு விருப்பப்படுறவங்களுக்கும், நிறைய பிரச்சனைகள் இருக்குது, இந்த பிரச்சனைகள்லாம் விலக விலகிறதுக்கான வழிமார்க்கம் என்னென்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த பிரசன்ன ஜோதிட முறை நல்ல பலன்களை தரும். சிறப்பான ஒரு அக்யூரேட்டான ஒரு ப்ரெடிக்ஷனை வந்து உங்களுக்கு வெளிப்படுத்தும். ஸோ உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு வந்து நீங்கள் வந்து முன்னேறி போகணுன்னா இந்த அதற்கு இந்த பிரசன்ன முறை உங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கும். ஏன்னா பிரசன்னம்ன்றது வந்து கேரளாவில் தான் ஆதி மூலம். ஸோ அங்கேருந்து வந்தது தான் நமக்கு நிறைய விஷயங்கள் பதிலே தெரியாத பல கேள்விகளுக்கு பிரசன்னம் வந்து அழகான பதில்களை கூறும். நீங்கள் நிறைய பரிகாரங்கள் பண்ணியிருப்பீங்க. ஒரு சில தோஷ அமைப்புகள் கொண்ட ஜாதகம் பரிகாரம் பண்ணியிருப்பீங்க. ஆனால் நாங்கள் எவ்வளோ பரிகாரங்கள் பண்ணிட்டோங்க, ஆனால் எங்களுக்கு எந்த நல்லதும் நல் நடக்கலைன்னு சொன்னவங்கெல்லாம் நிறைய பேர் உண்டு. ஸோ அந்த பரிகாரங்கள் எல்லாமே உங்களுக்கு விட்டு விலகிடுச்சா, அந்த பரிகாரங்கள் எல்லாமே க கை கொடுச்சா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கும் உங்களுக்கு ஒரு பிரசன்ன முறை வந்து தேவைப்படும். ஸோ உங்களுக்கு இது போன்ற ஒரு பிரசன்ன பலன்கள் பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா seven two double zero two one two eight six டூன்ற தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம், வாழ்க நலம். ஓம் சிவாய நம. Astrologer Aayilyam Mythili.